வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி ஒன்றை காண்போமா? பக்தர்களுள் சிறந்த பிரகலாதன். நாரத மகரிஷி தொடர்ந்து கூறினார், யுதிஷ்டிரனே, நரசிம்ம பெருமாளின் உத்தரவின்படியே தன் தந்தையின் ஈமக்கிரியைகளை பிரகலாதன் நிறைவேற்றினார். அதன் பிறகு பிராமணர்களின் வழிகாட்டுதலின்படி இரண்யகசிபுவின் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டார். கோபம் குறைந்து சிரித்த முகத்துடன் காணப்பட்ட பகவான் நரசிம்மரை பிரம்மதேவர் சோஸ்திரம் பண்ண துவங்கினார். பிரபஞ்சத்திற்கே தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அசுரனை தாங்கள் இப்பொழுது கொன்றுவிட்டீர்கள். இதனால் அனைவரும் மனமகிழ்ச்சி அடைந்தோம். இரண்யகசிபு என்னுடைய சிருஷ்டியில் உள்ள எந்த ஜீவராசியாலும் கொல்லப்பட மாட்டான் என்ற வரத்தை என்னிடமிருந்து பெற்றான். இந்த தன்னம்பிக்கையாலும் தவ வலிமையாலும் அவன் அளவுக்கு அதிகமாக கர்வம் கொண்டு அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். வேத விதிகளை மீறி நடந்தான். இரண்யகசிபுவின் மகனான பிரகலாதன் தங்களால் மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டான். பரம பக்தனான அவன் தங்களுடைய பாதுகாப்பில் உள்ளான். எம்பெருமானே, பரம புருஷரே, பரமாத்மாவான உங்களுடைய திவ்ய ரூபத்தை ஒருவன் தியானிப்பானாயின் இயற்கையாகவே நீங்கள் எல்லா வகையான பயத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் அவனை காப்பாற்றுகிறீர்கள். பிறந்த ஒவ்வொருவருக்கும் மரணம் என்பது நிச்சயம். ஆனால் ஒருவன் பக்தனாகும் போது அவன் விதிக்கப்பட்ட ஓர் ஆயுளுக்கு தகுந்தவாறு மரணமடைய வேண்டும் என்பது இல்லை. ஒரு எல்லைக்குட்பட்ட ஆயுளையே அனைவரும் பெற்றிருக்கின்றனர். ஆனால் ஒருவனுடைய கர்ம பலன்களை அழித்துவிடக்கூடியவரான பரமபுருஷ பகவானின் கருணையால் ஒரு பக்தனுடைய ஆயுள் நீட்டிக்கக்கூடும். கர்மாணி நிர்தகதி கிந்துச பக்தி பாஜாம். ஒரு பக்தன் கர்ம விதிகளுக்கு உட்பட்டவன் அல்ல என்பதனை பிரம்ம சகிதை கூறுகிறது. குறிப்பிட்ட காலத்தில் நடக்க வேண்டிய ஒரு பக்தனின் மரணத்தை பகவானின் கருணையால் தவிர்த்து விட முடியும். தனது பக்தனை பகவான் எப்பொழுதும் காப்பாற்றுகிறார். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பகவானு உவாச்ச மைவம் விபோ அசுராணாம் தே பிரதேய பத்ம சம்பவ வரக்ரூர நிசர்காணாம் அஹீனாம் அமிர்தம் யதா. நரசிம்ம பகவான் கூறுகிறார், தாமரை மலரில் தோன்றிய சிறப்புடைய பிரம்மதேவரே, எப்படி பாம்புக்கு பால் வார்ப்பது ஆபத்தானதோ அதுபோலவே இயற்கையாகவே கொடியவர்களும் பொறாமை கொண்டவர்களுமான அசுரர்களுக்கு வரம் கொடுப்பதும் ஆபத்தானதாகும். இத்தகைய வரங்களை வேறு எந்த அசுரர்களுக்கும் இனி தாங்கள் வழங்கக்கூடாது. அதனால் ஏற்படும் விளைவுகளை தாங்கள் இப்பொழுது நேரடியாக கண்டீர்கள் என எடுத்து கூறினார். நாரத மகரிஷி தொடர்ந்து கூறினார், எனதன்பு யுதிஷ்டிர மகாராஜனே, பிரம்மதேவரால் பூஜிக்கப்பட்ட நரசிம்ம பகவான் பிரம்மதேவருக்கு உபதேசம் செய்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். அதன் பின்னர் பிரகலாத மகாராஜன் அங்கிருந்த சிவன், பிரம்மா மற்றும் எல்லா தேவர்களையும் வணங்கினான். நரசிம்ம பகவானின் அருளால் பிரகலாதன் தனது தந்தையை விட பெரிய அரசரானார். அங்கிருந்த சிறந்த முனிவர்கள் மற்றும் தேவர்கள் முன்னிலையில் பிரம்மதேவரால் பிரகலாத மகாராஜனுக்கு முடிசூட்டு விழா சிறப்பாக நடத்தப்பட்டது. அதன் பின்னர் அங்கிருந்த அனைவரையும் பிரகலாதன் சிறப்பான முறையில் வணங்கினான். அனைவரும் பிரகலாத மகாராஜனுக்கு மனம் மகிழ்ந்து வரங்களை தந்துவிட்டு அவரவர் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். யுதிஷ்டிர மகாராஜன் நாரதரிடம் சிசுபாலன் எப்படி ஸ்ரீ கிருஷ்ணருடன் ஐக்கியமானான் என்று கேட்டபொழுது நாரத மகரிஷியால் நரசிம்ம பகவான் மற்றும் பிரகலாதனை பற்றிய உரையாடல் துவங்கியது. சிசுபாலன் தந்தவக்ரன், இரண்யாட்சகன் இரண்யகசிபு இவர்கள் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவால் கொல்லப்பட்டனர். தங்களுடைய மூன்றாவது பிறவியில் ராவணன் மற்றும் கும்பகர்ணனாக பிறந்தனர். பகவான் ஸ்ரீராமனாக அவதாரம் செய்து அவர்களை வதம் செய்தார். சிசுபாலனும் மற்றவர்களும் பகவானிடம் பகைமை கொண்டவர்களாக இருந்த பொழுதிலும் அவர்களால் எவ்வாறு முக்தி அடைய முடிந்தது என்ற உன்னுடைய கேள்விக்கு நான் விளக்கம் அளித்து விட்டேன். இந்த பகுதியில் பரம பக்தனாகிய பிரகலாத மகாராஜனின் குணாதிசயங்களையும் அவரது பக்தி தொண்டையும் நரசிம்ம பெருமாள் அவரை எப்படி காப்பாற்றினான் என்பதையும் விளக்குகிறது. இந்த ஸ்கந்தத்தில் நரசிம்ம பகவானை துதித்து பிரகலாதன் கூறிய சோஸ்திரங்கள் பிரகலாத ஸ்துதி மிகவும் முக்கியமானதாகும். பகவானின் திவ்ய குணங்களை எடுத்து கூறியுள்ளார். இங்கு பாகவத தர்மம் சிறப்பாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. பிரகலாத சரித்திரத்தை கேட்பதாலோ அல்லது படிப்பதாலோ ஏற்படும் பலன்கள் நரசிம்ம பகவானாலேயே எடுத்து கூறப்பட்டது. பகவான் நரசிம்மரால் கூறப்பட்ட பல ஸ்ருதி. எனதன்பு பிரகலாதா, என்னுடைய இந்த வைபவத்தையும் உன்னுடைய செயல்களையும் முன்னால் துதிக்கப்பட்ட இந்த சோஸ்திரங்களையும் எவன் ஒருவன் துதிக்கின்றானோ அவன் இந்த பௌதீக கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவான். ஜட உலகில் வாழும் பொழுதே முக்தி பெற்றவனாவான். ஸ்ரீமத் பாகவதம். ய ஏதத் புண்ணியம் ஆக்யானம் விஷ்ணோர்வீர்யோபபிரும்ஹிதம் கீர்த்தயே ஸ்ரத்தஸ்யா ஸ்ருத்வா கர்ம பாசைர்விமுஷ்யதே. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சர்வ வல்லமை பொருந்திய இந்த நரசிம்ம அவதாரத்தினை பற்றி படிப்பவனும் கதையை கேட்பவனும் மற்றவர்களுக்கு சொல்பவனும் இந்த ஜட உலக பந்தத்திலிருந்து விடுபடுவான். ஸ்ரீமத் பாகவதம். ஏதத்யாதி புருஷஸ்ய மிருகேந்திர லீலாம் தைத்யேந்திரயூதபவதம் பிரயதப்படேத தைத்யாத்மஜஸ்ய சசதாம் பிரவஸ்ய புண்ணியம் ஸ்ருத்வானுபாவம் மகுதோ பயமேதி லோகம். பிரகலாத மகாராஜன் மிக சிறந்த பக்தராக விளங்கினார். எவனொருவன் ஆதி புருஷரின் சிங்கமும் மனிதனும் இணைந்த இந்த லீலைகளை, பகவானது இந்த அவதார வர்ணனையை மற்றும் இரண்யகசிபுவின் வதம், பிரகலாதனின் மேன்மையான செயல்கள் ஆகியவற்றை மிகுந்த பக்தியுடனும் கவனத்துடனும் கேட்கிறானோ அவன் பகவானின் நித்திய விபூதியான வைகுந்தத்தை அடைவது நிச்சயம்.
பிரகலாத சரித்திரத்தை அடுத்து நாரத மகரிஷி யுதிஷ்டருக்கு எடுத்து கூறப்போவது என்ன? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி இரண்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.